الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الحكيم: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. وقال النبي صلى الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر كمثل الحي أو ميت، كمثل الحي والميت، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான பொருத்தத்தையும் அன்பையும் பெற்ற பரிசுத்தமான நல்லடியார்களில் நம்மை எல்லாம் கபூல் செய்தருள்வானா. ரப்பினுடைய திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்வு காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இந்த உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், நல்லோர்கள், வலிமார்கள், நாதாக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானா. சங்கைக்குரியவர்களே, நம்முடைய மார்க்கத்தில் திக்ருக்கும் துஆவுக்கும் குர்ஆனும் ஹதீஸும் கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்து என்பது மிக உன்னதமானது. முஸ்லிம் சமுதாயம் அதை விளங்கி இருக்க வேண்டிய அளவிற்கு விளங்கவில்லை என்று சொல்ல வேண்டும். ஆயிரக்கணக்கான கட்டளைகளை குர்ஆன் ஷரீஃபின் வழியாக சொல்லித் தந்த அல்லாஹ் திக்ரை சொல்லும்படி முஃமின்களுக்கு சொன்னான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்யுங்கள் என்று சொன்னான். தொழச் சொன்னான். எந்த இடத்திலும் அதிகமாக தொழுது கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் கட்டளை வார்த்தைகளை அல்லாஹ் சொல்லவில்லை. நோன்பை வைக்கும்படி சொன்னான். அதிகமாக நோன்பை வைத்துக் கொண்டே இருங்கள் என்று குர்ஆன் சொல்லவில்லை. எந்த வார்த்தைகளிலும் இதை பிரயோகிக்காத அல்லாஹ் திக்ரை சொல்லும் பொழுது மாத்திரம் உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, அதிகமாக நீங்கள் திக்ர் செய்து வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே முஃமின்களை அழைத்து விழித்து அல்லாஹ் சொன்னான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அசீலா, குறிப்பாக காலை மாலை அதிகமாக அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான்.
கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மேலான ஹதீஸிலே திருவாக்கியத்திலே இவ்வளவு ஒரு கடுமையான ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். உலகத்தில் ஒருவன் ஹயாத்தாக இருக்கிறான், மையத்தாக இருக்கிறான் என்பதற்கு உதாரணமே திக்ர் செய்பவனுக்கும் செய்யாதவனுக்கும் உதாரணம் என்று சொன்னார். திக்ர் செய்பவன் ஹயாத்தாக இருக்கிறான், திக்ர் செய்யாதவன் அவன் வாழ்ந்தாலும் மையத் என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி திருநபி இடத்தில் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலை, எனக்கு ஒரு உபதேசம் செய்யுங்கள், நான் யாரிடத்திலும் சென்று ஏன் உங்களிடத்திலேயே வந்து இனிமேல் எனக்கு ஒரு உபதேசம் தாருங்கள் என்று நான் கேட்க வேண்டியதில்லை, அப்படி ஒரு உபதேசத்தை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா தஸாலு லிசானக ருதபன் மின் திக்ரில்லாஹ், உன்னுடைய நாவை அல்லாஹ்வுடைய திக்ரால் ஈரமாக்கிக் கொண்டீர் என்று சொன்னார். உன்னுடைய நாவை அல்லாஹ்வுடைய திக்ரால் ஈரமாக்கிக் கொண்டீர் என்று சொன்னார். பெருமக்களே, சாதாரணமான ஒரு விஷயமா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். முஸ்லிம் ஷரீஃபிலே ஹதீஸ் வருகிறது, சஹாபிகளிலே சில பேர் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், பணக்கார சஹாபாக்கள் பலர் தான தர்மங்களை செய்து இல்லாதவர்களுக்கு, எளியவர்களுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு, உறவினர்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த வசதியிலிருந்து அவர்கள் செலவழிக்கிறார்கள். அதன் வழியாக அவர்கள் எத்தனையோ பேருடைய துஆவை பெற்றுக் கொள்கிறார்கள். அறமான காரியங்களை செய்கிறார்கள், நன்மையான காரியங்களை முன்னிற்கிறார்கள். அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்தை கொண்டு இவ்வளவு செலவு செய்கிறார்கள். நாங்கள் ஏழைகள், நாங்கள் இயலாதவர்கள் ஹபீபே, எனவே அவர்களுடைய அந்த நன்மையை நாங்கள் பெறுவதற்கான வழி என்னவென்று கேட்டார்கள். மார்க்க விஷயங்களில் தேட்டமும் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதில் அளவிலாத ஈடுபாடும் கொண்ட அந்த நன்மக்கள் திருநபியிடத்தில் வந்து இந்த செய்தியை சொல்லி கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு ஈட்டி தருவதற்கு பணக்கார சஹாபிகள் செய்யக்கூடிய அந்த தர்மங்களை எல்லாம் உங்களிடத்தில் அந்த வசதி இல்லாத காரணத்தினால், ஆனால் அதையும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதற்கான வழி என்பது ஒவ்வொரு பரவான தொழுகைகளுக்கு பின்னாலும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் 33 தடவை தொடர்ந்து ஓதிட்டு வாங்கன்னு சொன்னார். நமக்கு இது சாதாரணமாக தெரியும் பெருமக்களே. ஆனால் நன்மைகளை எல்லாம் சேர்த்து தரக்கூடிய உன்னதமான ஒரு காரியம் என்று சாதிக்குல் அமீன் சொல்லி காட்டுவார்கள். சஹாபிகள் அந்த பணியில் ஈடுபட்டார்கள். பணக்கார சஹாபாக்கள் பார்க்கிறார்கள், புதிதாக இதை ஏதோ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்து தொழுகைக்கு பின்னாலே சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் 33 தடவை ஓதுகிறார்கள். என்னவென்று விசாரித்து பார்த்த பொழுது நடந்த செய்தியை கேள்விப்பட்டார்கள். இவர்களும் ஓத ஆரம்பித்து விட்டார். முஸ்லிம் ஷரீஃபிலே ஹதீஸ் வருகிறது. சஹாபிகள் வந்து சொன்னார்கள், யார் சொல்றா எங்களுக்கும் சொல்லி தந்தீங்க, அவங்களும் ஓதுறாங்கன்னாங்க. லாலிக்க ஃபதுலுல்லாஹி யுதீஹி மன் யஷா, இது அல்லாஹ் செய்த பேரருள். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறான் அவர்களுக்கு வழங்குகிறான். அவர்களுக்கு இந்த நன்மையோடு அந்த நன்மையும் சேர்த்து கிடைக்கிறது என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான பெருமக்களே, மார்க்கத்திலே திக்ருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்தஸ்தை இந்த சமூகம் புரிய வேண்டிய அளவிற்கு புரியவில்லை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல் துஆ, வாழ்க்கையில் சாதிக்க முடியாத காரியங்களை எல்லாம், பலரால் கைவிடப்பட்ட காரியங்களை எல்லாம், உலகத்தினுடைய பார்வையில் இந்த காரியம் வெற்றிக்கு வழிவகுக்காது என்று தள்ளப்பட்ட காரியங்கள் எல்லாம் துஆவை கொண்டாகியிருக்கிறது. பெருமக்கள், பத்ருடைய வெற்றி என்பது எண்ணிக்கை கொண்டு அல்ல. அதே எண்ணிக்கை ஹுனைனிலே இருந்தது, அதை விட கூடுதலாக இருந்தது. அதே எண்ணிக்கையை விட கூடுதலாக ஹுனைன் யுத்தத்திலே இருந்தது. அல்லாஹ்வே சொன்னார், இது ஆஜபத்துக்கும் கசரத்துக்கும் எண்ணிக்கையின் பலம் உங்களுடைய உள்ளத்தில். குறைஞ்ச எண்ணிக்கையிலேயே நாம வெற்றி பெற்றமை, கூடுதலான எண்ணிக்கையில் இருக்கிறோம், வெற்றி பெற்றோங்கிற தைரியம் உங்களுடைய உள்ளத்தில் வந்துவிட்டது என்று அல்லாஹ் சொன்னார். பத்ருடைய வெற்றிக்கு காரணம் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதில் இருந்து யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம் தொழுகையில் சுஜூதில் கிடந்த அல்லாஹ்வுடைய ஹபீப் அவர்கள் அழுதார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை பார்த்த சித்தீக் அக்பர் அவர்கள், நாயகமே நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான், நீங்கள் எழுந்திருங்கள் என்று சொன்னார். பெருமக்களை, வெற்றியை தேடித் தந்ததை வெளிரங்கமான எண்ணிக்கை வைத்து அல்ல, அதை அடிப்படையாக வைத்து பார்த்தால் ஆக குறைந்த அளவுதான் ரப்பின் மீதுள்ள உறுதியான நம்பிக்கையும் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்ட உளமுறை கேட்ட அந்த துஆவும் தான் வெற்றியை தேடித்தது என்பதை வரலாற்றை தெளிவாக படித்தவர்கள் பார்த்தவர்கள் உணரலாம். அருமையான பெருமக்களே, அதனுடைய கண்ணியத்தை முஸ்லிம்களாகிய நாம் ஆழமாக அழுத்தமாக புரிய வேண்டும். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலாவினால் சொல்லி தரப்பட்ட திக்ருகள், துஆக்கள் ஏராளம் இருந்தாலும் கூட இந்த இரண்டையும் ஒன்று சேர்த்த ஒன்று என்று சொல்ல வேண்டுமானால் அது அஸ்மாவுல் ஹுஸ்னாவை சொல்லலாம். ஒரு நாள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான ஹரமிலே சுஜூதிலே இருந்து வேறு ஒன்றுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கல. யா ரஹ்மான் யா ரஹீம், யா ரஹ்மான் யா ரஹீம், யா ரஹ்மான் யா ரஹீம். அவங்களுடைய சுஜூதிலே ஒண்ணு மட்டுமே ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, வேறு ஒன்றும் சொல்லவில்லை நபி அவர்கள். யா ரஹ்மான் யா ரஹீம். ஒரு முஷ்ரிக், ஒரு இணை வைப்பாளர் கடந்து போகிறார். அவர் சொன்னாராம், இன்னஹு யஸஅமு அன்னஹு யதுஉ வாஹிதா. ஒரு ஆளை கூப்பிடுற மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஓஹோ யதுஉ இஸ்னைன், ரெண்டு பேரை கூப்பிடுற மாதிரி தெரியுதுன்னாராம். ரெண்டு பேரை கூப்பிடுற மாதிரி தெரியுது. யார் ரஹ்மான் யார் ரஹீம், யார் ரஹ்மான் யார் ரஹீம், ரெண்டு பேரை கூப்பிடுற மாதிரி தெரியுது. அப்பந்தான் அந்த ஆயத்தை திறக்கலாம். அபிதுர் ரஹ்மான், அல்லாஹுவை நீங்கள் ரஹ்மான் என்று அழைத்தாலும் சரி, அல்லாஹ் என்று அழைத்தாலும் சரி, ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, நீங்கள் எந்த பெயர் நாமத்தை கொண்டு அழைத்தாலும் அல்லாஹ்வுக்கு அந்த அழகான திருநாமங்கள் இருக்கிறது, அதை கொண்டு அழைத்தால் அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிப்பான்னு சொன்னார். திருமக்களே, அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய விசேஷம் என்னன்னு சொன்னா, அஸ்மாவுல் ஹுஸ்னாவை பொறுத்த வரையிலே அது திக்ராகவும் இருக்கிறது, துஆவாகவும் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒரு ஆள் ஒரு குறிப்பிட்ட ஆஜத்தை கேட்பதை விட அந்த கருத்தை பொதித்து அந்த இஸ்மை ஓதினால் போதும் என்று பெருமக்கள் சொல்வார்கள்.
ஒரு குறிப்பிட்ட ஹாஜத் இருக்கிறது. உதாரணமாக எதிரிகளுடைய தீமையை விட்டு அவர் பாதுகாக்க பெற வேண்டும் என்பதற்காக என்றால் யா அல்லாஹ் எதிருடைய தீமையை விட்டு பாதுகாத்து விடு என்று துஆ செய்வதை விட யா ஜப்பாரு யா கஹார், யா ஜப்பாரு யா கஹார், யா ஜப்பாரு யா கஹார் என்ற அந்த திருநாமத்தை அவர் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா எதிரிகளை விட்டு பாதுகாக்கிறான். ஒருவருக்கு பொருளாதாரத்தினுடைய தேவை, பல நிலைகளிலும் பொருளாதாரத்தினுடைய தேவை என்று சொன்னால் அல்லாஹ் தஆலாவுடைய அஸ்மாக்களிலே யா கனியு யா முக்னி, யா கனி என்று சொன்னால் சீமான் என்று பொருள், யா முக்னி என்று சொன்னால் சீமான் ஆக்குபவன் என்று பொருள். யா கனியு யா முக்னி, யா கனியு யா முக்னி என்ற ரப்பினுடைய திருநாமத்தை அவர் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அவருக்கு சீமான் தரத்தை ஏற்படுத்துகிறான் என்று வருகிறது. வாழ்க்கையில் எதை தொட்டாலும் அவருக்கு கேவலம் வருகிறது, பல நிலைகளிலே இழிவு வருகிறது என்று சொன்னால் அவர் அதிகமாக யா அசீஸ், அல்லாஹ்வுடைய திருநாமங்களிலே அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களிலே உள்ள அந்த யா அசீஸ், கண்ணியமானவனே, கண்ணியம் அளிப்பவனே என்ற அந்த உயர் நாமத்தை அருமையான பெருமக்களை ஓத வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார். அது திக்ராகவும் இருக்கிறது, துஆவாகவும் இருக்கிறது. வேறு வார்த்தைகளை கொண்டு நாம் துஆ செய்வதை விட அந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹுக்கு பொருத்தமாக உள்ள அந்த திருநாமங்களை கொண்டு ஓதும் பொழுது அல்லாஹு தஆலா அதை துஆவாக கபூல் செய்கிறான் என்று பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, நாம ஒரு ஆளுக்கு பேர் வச்சு கூட முடியாது. நானா இஷ்டத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு பேரை சொல்லி அவரை கூப்பிட்டா அது அவருக்குள்ள கண்ணியம் அல்ல. அவருக்கு வைக்கப்பட்ட பெயர் இருக்கிறது, அது அவரை தெரிந்தவர்கள் ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள். அதே போல் அல்லாஹு தஆலா தனக்கு திருநாமங்களை வைத்திருக்கிறான். அல்லாஹுவே அதை சொல்வான், வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு அழகான திருநாமங்கள். அல்லாஹு தஆலா தன்னை அறிமுகப்படுத்துவதற்கு, தன்னை சமூகம் விளங்குவதற்காக, கல்குகள் விளங்குவதற்காக அல்லாஹு தஆலா தனக்கு வைத்துக் கொண்ட திருநாமங்கள் தான் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அழகான திருநாமங்கள் என்று அறியப்படுகிறது. அஸ்மாவுல் ஹுஸ்னா என்பது ஸல்லல்லாஹு சொல்வார்கள், இன்ன லில்லாஹி திஸ்அன் வ திஸ்ஈன இஸ்மன், அல்லாஹ்வுக்கு 99 திருநாமங்கள் இருக்கிறது. ஃபமன் அஹ்ஸாஹா தகலல் ஜன்னா, யார் அதை அஹ்ஸாஹா தகலல் ஜன்னா, அதை மரணம் செய்தவர். அஹ்ஸாஹா என்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருந்தாலும் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், மஅனா அஹ்ஸாஹா என்றால் ஹஃபிலஹா என்று சொல்வார். அதை மரணம் செய்வது, மரணம் செய்வது சுன்னத்து எழுதுறாங்க. அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஒருவர் மரணம் செய்து கொள்வது சுன்னத். ஏன்னு சொன்னா ஒரு காரியம் மரணம் செய்தால் அதை தவற விடுவது தப்பு. மரணம் செய்வதற்கான வழி என்ன சொன்னா திரும்ப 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 ஓத வேண்டும். திரும்ப திரும்ப ஓதும் பொழுது அது மரணமாகும். திரும்ப திரும்ப ஓதுகின்ற காரணத்தினால் அது உண்டாக்கி வைக்கக்கூடிய பலன் அவ்வளவு உயர்வானது என்று ஹதீஸில் வருகிறது. அருமை நாயகர், துன்யவியான பலன்களும் இருக்கிறது, முகரவியான பயன்பாடுகளும் இருக்கிறது. பெருமக்களே, எல்லாம் தெளிந்த ஹதீஸிலே வரக்கூடிய செய்தி. நாம் அதை முழுமையான நம்பிக்கையுடனும் ஈடுபாட்டுடனும் அந்த காரியத்தை செய்கின்ற பொழுது அதனால் உண்டாகக்கூடிய பலாபலங்கள் ஏராளம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஹதீஸிலே வருகிறது, ஒரு நாள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்பஹ்து மரீதா, நான் ரொம்ப நோயுற்று விட்டேன். நான் சொன்னார், கடுமையான நோயுற்றிருக்கை சஹாபிகளை பார்த்து நபி அவர்களை பார்க்கிறார்கள். அவருடைய முகத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய வாட்டமும் நோயினுடைய கடுமையும் உணர்கிறார்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு ஸல்லல்லாஹு ரொம்ப தெளிவா வந்தாங்க. ரொம்ப தெளிவா அந்த நோயை இல்லாத நிலை போல வந்தார். ஸல்லல்லாஹு கேட்டாங்க சஹாபாக்கள், நாயகமே, தாங்கள் நோயிற்று உள்ள நிலையிலே உங்களுடைய முகத்தில் வாட்டத்தையும் உங்களுடைய முகத்தில் வாடிய நிலையும் நாங்கள் கண்டோம், தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியல, எதுவும் சாப்பிட்டீங்களாங்கிற மாதிரி கேட்டாங்க. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஜாஅனி ஜிப்ரீல், என்னிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். வந்து எதற்காதா ரஅசி, உங்களுடைய கையை தலையின் மீது வையுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரப்புடைய உத்தரவை எனக்கு சொன்னார். உங்களுடைய தலையின் மீது கைகளை வைத்து நீங்கள் சூரத்துல் ஹஸ்ருடைய கடைசி 3 ஆயத்துகளை ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஸ்ஸஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லாஹு அல் மலிக்குல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன் ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம். ஒண்ணுமே இல்ல அல்லாஹ்வுடைய திருநாமங்களை தவிர. அந்த 3 ஆயத்துகளிலும் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் தான் இருக்கிறது. இதை எனக்கு என்று அப்போ ஓத சொன்னார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார். அதை நான் ஓதினேன், ஃபசஃபானி, ரப்பு எனக்கு பூரணமான ஆபியத்தை தந்தான் என்று சொன்னார். அருமையான பெருமக்களே, உள்ளத்திலே உறுதியோடும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி அந்த வாக்கின் மீது உள்ள சத்திய நம்பிக்கையோடும் ஒரு மனிதர் அதை ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா பூரணமான சிபாவையும் நிறைவான ஆபியத்தையும் உலக ரீதியான பாக்கியங்களையும் ஒரு மனிதனுக்கு வழங்குகிறான். ஒருவருக்கு கடுமையான வலி இருந்தால் கூட அந்த இடத்திலே கையை வைத்துக் கொண்டு இப்படி ஓத வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, அதே போல நாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரிவாயத் செய்கிற ஒரு ஹதீஸ் செய்து நாம் மிஅக்கல் இப்னு யஸார் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி திர்மிதி ஹதீஸ் வருகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் காலையில் 3 தடவை மாலையில் 3 தடவை இந்த ஆயத்தை ஓதுகிறார்களோ, சூரத்துல் ஹஸ்ருடைய இந்த கடைசி ஆயத்துகளை, ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஸ்ஸஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் மலிக்குல் குத்தூசுஸ் சலாம் என்று வரக்கூடிய இந்த 3 ஆயத்துகளையும் ரொம்ப தெளிவான ஆதாரப்பூர்வமான எந்த வகையிலும் மாறுபாடு இல்லாத அவ்வளவு தெளிந்த ஹதீஸ் பெருமக்களே திர்மிதியில வருகிறது. நாம் விவாதம் செய்கிறார்கள். யார் காலையிலும் மாலையிலும் ஓதி வருகிறார்களோ அல்லாஹு தஆலா அவருக்கு பாதுகாப்பாக ஆயிரக்கணக்கான மலக்குமார்களை சாட்டுகிறார். ஆயிரக்கணக்கான மலக்குமார்களை அல்லாஹு தஆலா அவரை பாதுகாக்கிறதாக்குகிறார் என்பது மாத்திரமல்ல, ஒயின் மாத்த ஃபீ யௌமிஹி வ லைலத்திஹி மாத்த ஷஹீதா. ஹதீஸ் எந்த அளவிற்கு ஒரு உன்னதமான வாசகம் வருகிறது என்று சொன்னால், இதை ஓதுகின்ற காலை ஓதுகின்ற மாலை காலை மாலை ஓதி வருகிறார். அப்படிப்பட்ட நிலையில் அந்த பகலில் அந்த இரவில் அவர் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கிறார். ஏதோ ஒரு பகலில் ஒரு இரவில் இறக்கிறார் என்று சொன்னால் இறக்கக்கூடிய நாளில் அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தோடு இறக்கிறார்.
ஒரு ஆளு ஷஹீதாக அந்தஸ்துள்ள இறக்கிறாருன்னு சொன்னா அந்த ஹதீஸை விளக்க வந்த பெருமக்கள் சொல்வார்கள், ஷஹாதத்துல குறைஞ்ச பாக்கியம், ஷஹீதாக ஒரு மனிதர் ஆகிறார் என்று சொன்னால் குறைந்த பாக்கியம் என்ன என்றால் யுல்ஹிமுஹு ரப்புஹு யுல்ஹிமுஹு ரப்புஹு அன் யுஜீப சுஆல மலக்கைன் என்று எழுதுகிறார். இரண்டு மலக்குமார்கள் கபரிலே கேள்வி கேட்பார்கள் என்று நமக்கு ஹதீஸில் வந்திருக்கிறது. அந்த கேள்விக்குண்டான பதிலை அல்லாஹ் தஆலா அவருக்கு கல்விலே உதிக்க செய்து இலகுவாக சொல்ல வைக்கிறார். ஒரு ஷஹீதனுடைய குறைஞ்ச அந்தஸ்து எழுதுறாங்க பெருமக்களை. கபர்ல வந்து யாருக்கும் கேள்வி கணக்கு இல்லாம இல்லை, நபிமார்களை தவிர எல்லாருக்கும் ஹிசாப் உண்டு, நபி கேள்வி கணக்கு உண்டு. கபரை பொறுத்தவரையில எல்லாருக்கும் கேள்வி கணக்கு உண்டு. அதிலே கேள்வி கணக்கு இல்லாதவர்கள் நபிமார்கள் மாத்திரம்தான். ஆனால் அதற்கான பதிலை அல்லாஹ் இலகுவாக ஏற்படுத்துகிறான். யாருக்கு என்று சொன்னால், யாருக்கு ஷஹாதத்தினுடைய பாக்கியம் கிடைக்கிறதோ, ஷஹாதத்திலே ஆக குறைந்த பாக்கியம் இது என்று எழுதுகிறார்கள். இந்த மகத்தான பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு வழங்குகிறான் என்று திருமதியிலே ஹதீஸ் வருகிறது. யார் காலை மாலை அல்லாஹ்வுடைய மகத்துவத்தையும் உன்னதத்தையும் அவனுடைய மேன்மையையும் சொல்லக்கூடிய அவனுடைய உன்னதமான இஸ்முகளிலே உள்ள இந்த ஆகிருள் இந்த மூன்று ஆயத்துகளையும் யார் தொடர்ந்து ஓதி வருகிறார்களோ அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை வழங்குகிறார். பெருமக்களே, 99 திருநாமங்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மொத்த திருநாமம் 99 தான் இல்லை. அல்லாஹ்வுடைய திருநாமத்தை 4 வகையாக பிரிக்கிறார்கள். ஹதீஸினுடைய அடிப்படையில் 4 வகையாக ரப்பினுடைய திருநாமங்களை, அல்லாஹுடைய இஸ்முகளை 4 வகையாக சொல்றாங்க. ஒன்னு என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா தனக்குத்தானே அவன் பெயர் வைத்துக் கொண்டான், ஆனால் அவனுடைய மலக்குமார்களுக்கு மாத்திரம் அதை அறிவித்தான், அப்படி ஒரு பெயர். இன்னும் சில பெயர்கள் இருக்கிறது, அல்லாஹ் தஆலா அதை அவனுடைய வேதத்தில் இறக்கி வைத்தான். அல்லாஹ் சொன்னார்கள், அது அடியார்களுக்கு ஓதுவதற்காக தபர்ரக பிஹி இபாதா, அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா அதை இவன் எண்ணி கொடுத்தான். இரண்டாவது. மூன்றாவது, அல்லாஹ் தஆலாவினுடைய விசேஷமான நபிமார்கள், அவனுடைய இறைநேசர்கள், அவனுடைய அஸ்பியாக்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு என்று அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்த சில இஸ்முகள் இருக்கிறது. நாலாவது ஹதீஸிலே வருகிறது, அதாவது அல்லாஹ் தஆலா தன்னுடைய இல்முல் கைபிலே, மறைவான அவனுடைய ஞானத்திலே அவருக்கென்று சில பெயர்களை தேர்வு செய்து கொண்டான். ஆனால் யாருக்கும் இதை அறிவிக்கவில்லை. இது எப்படி நமக்கு தெரியும் சொன்னா அது ஹதீஸ்ல வருது, அதுவும் ஹதீஸிலே வருகிறது, முஸ்லிம் அகமதிலே வருகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான துஆவை சொன்னார்கள். அந்த துஆவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாழ்க்கையில் நீங்கள் கவலைகள் உண்டாகின்ற பொழுது, யா அல்லாஹ், உனக்கென்று உள்ள திருநாமங்கள் நாங்கள் அறிந்து அறியாத அந்த திருநாமங்கள் எவைகளை நீ உனக்காக தேர்ந்தெடுத்தாயோ, எவைகளை நீ அடியார்களுக்கு அறிவித்துக் கொடுத்தாயோ, யாருக்கு சில அடியார்களுக்கு என்று விசேஷமாக நீ சொல்லிக் கொடுத்தாயோ, உன்னுடைய மறைவான ஞானத்தில் நீ எந்த அந்த திருநாமங்களை நீ உனக்கு வைத்துக் கொண்டாயோ அந்த திருநாமங்களினுடைய பெயரால் உன்னிடத்தில் கேட்கிறேன் என்று ஒருவர் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா அவருடைய கவலைகளை மாற்றுகிறான் என்று வருகிறது. அருமையான பெருமக்களே, மார்க்கத்திலே ஜிக்ருக்கும் துஆவுக்கும் உள்ள அந்த அந்தஸ்து என்பது சாதாரணமானதல்ல. ஆனால் இந்த ஜிக்ரும் அந்த துஆவும் மக்களிடத்தில் சாதாரணமாக ஆகி கொண்டிருக்கிறது.
ஒரு காரணம் இல்லை. தொழுது முடிச்ச உடனே சில பேர் ஓடுறது ஒரு காரணம் இல்லை. ஏதாவது ஒரு தேவை இருக்குது, ஒரு ஆளுக்கு சிறுநீர் அடக்க முடியல, அவசரமா இருக்குது, போறாரு, போயிட்டு போறாரு, ஒரு காரணம் இல்லை. இங்க இருந்து போயிருந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹ் தஆலா திக்ர் செய்யாமல் அவரை கொண்டு போய் வீணான பேச்சுக்களில் ஆக்கி வைக்கிறான். ஒரு ஆள் போறார், அவரை பார்த்து இவர் போறார், அவர் எதுக்கு போறாருன்னு இவருக்கும் தெரியாது, இவர் ஏன் பார்த்து போறாருன்னு இவருக்கும் தெரியாது. தொழுது முடித்த பிறகு 33 தடவை சுபஹானல்லாஹ் ஓதும்படி அவ்வளவு தொழுகை ஹதீசுகளிலே வந்திருக்க பெருமக்களே, நாம் அதை நம்பியவர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட கூட்டம் அல்லவா நாம? இவ்வளவு மகத்தான பாக்கியத்தை பரதான தொழுகைகளுக்கு பின்னாலே புனிதமான ஜும்மா போன்ற இந்த தொழுகைகளிலேயும் கூட தொழுது முடிச்ச உடனே வரக்கூடாத ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி ஏதோ கடமைக்கு சில காரியங்களை நிறைவேற்றுவதை போல ஓட வேண்டிய கூட்டம் ஏன் தெரியல. ரொம்ப அவசரமான ஒரு காரியம், தவிர்க்க முடியல, நிர்பந்தம் அப்படின்னு அது போகலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை, அது எதற்குமே விதிவிலக்கு உண்டு. அவ்வளவு நிர்பந்தம்னா தொழுகையை விட்டுட்டு கூட போகலாம், அதை பத்தி ஒண்ணும் மார்க்கம் சொல்லல. ஆனால் தேவையில்லாமல் ஏதோ எல்லா காரியம் முடிந்து விட்டதை போல் செல்லக்கூடிய இந்த நிலைப்பாட்டை சமூகம் மாற்ற வேண்டும் பெருமக்கள். அப்படிப்பட்ட நிலைகளை கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம். நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஈடுபாட்டோடு திக்ர் செய்யக்கூடியவர்களா, அதே மாதிரி காலை மாலை அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் மோமின்களே மோமின்களே என்று கூப்பிட்டல்லவா அல்லாஹ் சொல்கிறான். அதற்காக கொஞ்ச நேரத்தை ஒதுக்குவது என்பது எவ்வளவு முக்கியமானது பெருமக்கள். அதனால இந்த திக்ருகளுக்குரிய கண்ணியத்தை நம்முடைய கல்வியிலே பதிவு செய்ய வேண்டும். யாரையும் நோவினைப்படுத்துவதற்கல்ல, மார்க்கத்தில் அதற்குண்டான கண்ணியம் என்ன என்பதை புரிவதற்காக நான் அந்த வார்த்தைகளை சொல்கிறேன். அல்லாஹ் நமக்கு புதிய நசீபை தந்தருள்வானாக. அதிகமாக திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திக்ர் செய்பவர்கள் தான் ஹயாத்தாக இருக்கிறார் என்று சல்லாசலம் சொன்னார்களே, அந்த ஹயாத் உள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹுவை மறந்த அவனை திக்ர் செய்யாமல் ஒதுக்கிய கூட்டங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.